அரசியலுக்கு வர்றது வந்து அப்பாவால் தான். ஏன்னா அவர் தான் வந்து நைன்டி சிக்ஸில் பெண்கள் இடஒதுக்கீடு வருது இல்லையா, உள்ளாட்சி மன்றத்தில் மொத மொத Kalaignar அந்த எலெக்ஷன் நடத்தும்போது அப்பா அப்போ மாவட்ட செயலாளராக இருக்காங்க. மாவட்ட செயலாளர் இருக்கும்போது அப்போ வந்து என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ நமக்கு வந்து அரசியல்ன்ற அந்த இதெல்லாம் தெரியாது. எங்கள் அப்பா கூட பிஏ மாதிரி இருந்த ஒரு அனுபவம் தான் உண்டு ஒழிய, அப்போது மாமனார் எல்லாருமே வேண்டாம், பிள்ளைங்க அப்போ ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க, ஒரு பாய் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவங்க வந்து இல்லை, பெ பெண்களே முன் வர மாட்டேங்கிறாங்க, நம்ம அதனால் என் பொண்ணை விடலான்னு முடிவு பண்ணுறேன் வைக்கிறேன்னு. அப்புறம் எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஃபேமிலியில், மாமியார் எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ நான் அதில் கண்டெஸ்ட் பண்ணேன்.
உங்களுக்கு எப்படி இருந்தது அப்ப திடீர்னு அந்த அரசியல்? நீங்க உங்களுக்கு பழகுனது தான் புதுசு இல்லை. நீங்க போன்ல பேசியிருப்பீங்க நிறைய, அப்பாவுக்கு வர காலை அட்டன் அட்டன் பண்ணியிருப்பீங்க நிறைய, நீங்க தான் குறிப்புகளே எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம், எழுதியிருப்பேன்.
உங்களையும் அறியாம அரசியலோட கலந்து தான் இருந்திருக்கிறீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு மீட்டிங் நடக்கும்போதும் அந்த மீட்டிங்கு அது இது எல்லாமே ரெடி பண்ணி தருவோம். நோட்டீஸ் வந்திருக்கும், எடுத்து வைக்கிறது வைக்கிறது. அதே மாதிரி எங்கள் அப்பா மீட்டிங் முடிக்கும் வீடியோ செட் வருவாங்க வீட்டுக்கு, போட்டு பாருமா அப்படின்னு.
ம் ம் ஆ.
ஸோ அதை நான் போட்டு பார்ப்பேன். நம்ம மீட்டிங் நாங்கள் அப்போ அட்டன் பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ லேடிஸ் போகிறது ரொம்ப ரேர் இல்லையா. ஆனால் வீடியோ வீட்டில் போட்டு பார்க்க சொல்லுவாங்க. அந்த சிடி எனக்கு வந்து போட்டு பாருமா, நான் கேட்பேன். இப்போ நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அது மாதிரி அவரும் கரெக்டாக வாங்கி மகா கேட்டான்னு கூட்டி கொண்டு போடுவாங்க. நான் வீட்டில் எல்லாத்தையும் பார்ப்பேன். தொழிலாளர் நிதி ஒன்று வழங்கினாங்க Kalaignar க்கு, அந்த கூட்டம். அவர் வைகோ அப்போ அங்கே தான் இருந்தார், அவர் பேசின கூட்டம், அந்த அதெல்லாம் வந்து உட்காந்து பார்ப்பேன். அது மேலே ஒரு ஈடுபாடு.